நண்பர்களே, அதாவது பழைய சோத்துக்கும் பச்சை மிளகாக்கும் வக்கு இல்லாமல் வீடு வீடாக தட்டு எடுத்துக்கிட்டு போய் பழைய சோறு கொஞ்சம், பச்சை மிளகா இன்னொரு வீட்டில் கொஞ்சம் வாங்கி தின்ன எச்ச நாயெல்லாம் இன்னைக்கு பிரியாணி கிண்டி தின்னுக்கிட்டு இருக்கு. ம் அது இவ கிண்டுற பிரியாணிய நாய் இருக்கு தெரியுமா, நாய் ரோட்ல தெரியுது பாருங்க, சொறி நாய். அந்த சொறி நாய் கூட அந்த பிரியாணியில யூரின் போகாது. அந்த அளவுக்கு மானங்கெட்டத்தனமா அவ சமைப்பா. அவ சமைக்கிற சமையலை திங்க முடியாம தான் மாசத்துல இருபத்தி ஒம்பது நாள் சூரி மெஸ்ஸு, அம்மன் மெஸ்ஸு இந்த மாதிரி வாங்கி தின்னுக்கிட்டு திரிவான் இந்த கூணு புரோக்கர் பைய. இவளும் என்னைக்காவது ஒரு நாள் சமைக்கிறத லைவ் போடுவா, வீடியோ போடுவா, சட்டியை நக்கி தின்னு காட்டுவா, வலிச்சு காட்டுவா. அதாவது இவ சமைக்கிறத இவ மட்டும்தான் நக்கி தின்னு திங்க முடியும், மற்ற எவனும் திங்க முடியாது. ஏன் கூணு கழட்டு பயல நைட் ஆனா இட்லி எங்கடா போடுறீங்க, டே இட்லியை கொடுங்கடா, அங்கே கவட்டை சாப்பாடை சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னா மூணு வருஷம் இருக்கக்கூடியனா அறுபது நாளில் போய் சேர்ந்துருவேன்டா அப்படின்னு ஹோட்டல் ஹோட்டலாக இட்லியை தேடிட்டு அலைவான் நைட் ஆனான். மத்தியானம் ஆனால் அம்மா அம்மன் மிஸ்ஸில் வந்து சாப்பாடு ஆடு போட்டு அலைவான். இந்த மாதிரி அவன் பொழப்பு. இவளுக ரெண்டு பேர் பிரியாணி திங்கிறதுக்கு பத்து பேர் பிரியாணி திங்கிற மாதிரி ஒரு பெரிய அண்டா, அந்த அண்டாக்குள்ள இவளே உள்ள உட்காந்துக்கலாம் போலுக்கு, அவ்வளோ பெரிய அண்டாவா இருக்குது. ஆ இந்த குண்டாவுக்கு இந்த குண்டாவுக்கு அவ்வளோ பெரிய அண்டாவுல பிரியாணி தேவையா? சரி, இவங்க தான் பிரியாணியை நக்கி நக்கி திம்பாங்க. வீட்டில் உள்ள ஒரு நாய் இருக்கு பாருங்க, அது மோந்து கூட பார்க்காது. இவ சமைக்கிறதோ எதுவுமே அது மோந்து பார்க்காது. அது கடையில இருந்து அந்த க்ரீம் மாதிரி இருக்குமே அதை தான் வாங்கி கொடுப்பாங்க. அது நக்கி திங்கும், உண்டோடு சோறு திங்க அந்த நாய். இவ கையால் அது ஒரு பருக்க சோறு கூட திங்காதுன்னா பார்த்துக்கோங்களேன். இவ சமையல் அவ்வளோ மோசமாக இருக்கும். ஆனால் பிரியாணியில் கறி மட்டும்தான் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக பாருங்க, இவ சமைக்கிறத தின்னுப்புட்டு அவன் ஏ ஏ அப்படின்னு எப்பமோ விட்டுட்டு அலைவான், எப்போ ஏகாம்பரம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குதா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாக்குப்பூச்சி. நாக்குப்பூச்சி யாரு? இந்த நாக்குப்பூச்சி இது பிரியாணி திங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு கதறும். யார் அந்த நாக்குப்பூச்சின்னா அந்த சட்டி கிழவி தான். ஆமாம், நாக்குப்பூச்சி மாதிரி தானே இருக்குது அது. மூஞ்ச பாருங்க, நல்லா பாருங்க, அப்படியே நாக்குப்பூச்சி மாதிரி விழுன்னு இப்படி கிடக்கும். நாக்குப்பூச்சி என்ன பண்ணும், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஐயோ குய்யோன்னு அடிச்சுக்கிட்டு அலையும். ஏண்டி மூத்திர சந்துக்குள்ள போய் நின்னவளே, சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் போனவளே, உனக்கு பிரியாணி கேக்குதாடி, ஐயோ ஐயோ அப்படின்னு அது ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு அது ஒரு பக்கம் வீடியோ போடும். எங்க வீட்டுல பழைய சோறு இருக்கு, இன்னும் சோறு கூட ஆக்கல, கட்டுன பொண்டாட்டி எப்படி விட்டுட்டு கூத்தியாளுக்கு பிரியாணியை கின்றானே கின்றானே அப்படின்னு அது ஒரு பக்கம் கடந்து கிண்டும்.
சரிங்களா? இதை கிண்டுறதை வச்சு சாயங்காலம் லைவ்ல ஒரு போடு போடுவான் இவன். ஆ என்ன மானம் கெட்டவங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த நான் உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த கட்டப்பை கருப்பி சமைக்கிறத ஒரு நாளும் இந்த கூணு கலட்டு பைய சாப்பிட மாட்டேன். அங்கங்கே ஹோட்டல் ஹோட்டலாக தான் ஆர்டர் போட்டு திம்பியான். இவங்க மாசத்துல முப்பது நாளில் இருபத்தி ஒம்பது நாள் ஹோட்டலில் தான் மேய்வாங்க. என்னைக்கோ ஒரு நாள் சும்மா இந்த பில்லிம் காட்டிக்கிட்டு இருக்கா அவ. சரிங்களா? இதெல்லாம் பார்த்து நாக்கு பூச்சி அடுத்து ஒரு ட்ராமா போடும். என்ன பண்ண மக்களே, இப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியிருக்கு மக்கள். அட திங்கிறது தான் திங்குறீங்க. அந்த நாக்கு பூச்சிக்கு ஒரு ரெண்டு நல்லி எலும்பு போட்டிங்கன்னா அது தின்னுபிட்டு பெசாட்டி இருக்கும். ஆ அதுக்கு ஒரு ரெண்டு நல்லி எலும்பு போடாத காரணத்தால நாக்கு பூச்சி கிடந்து தக்கிட்ட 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 தள்ளுனா அப்படின்னு அது ஒரு பக்கம் பாட்டு பாடும். கடவுளே கடவுளே, இதை எங்கிட்டு கொண்டு போய் சொல்ல. அவ பிரியாணி செஞ்சுட்டு மாமா என்னடா என்ன மாமா, ஓ தொழில் பேரை சொல்றியா? ஆமா ஆமா, உனக்கு மாமா வேலை பார்க்கறதுனால நீ மாமாம்ப ஓமாம்ப அட்டை பூச்சிம்ப எல்லா பூச்சியும் சொல்லுவேடி, எல்லா பூச்சியும் சொல்லுவேன். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சட்டிப்பாளையத்துல சட்டி கழுவிக்கிட்டு பிச்சை எடுத்த முண்டைக்கெல்லாம் இன்னைக்கு பிரியாணி கிண்டுதல் கேக்குது. உம் என்னத்த பண்ண, நல்லா தின்னு நல்லா தின்னு தின்னு ரெண்டு பேரும் நசுக்கி நாராயணி மாதிரி குசுவிட்டுட்டு திரிங்க. நசுக்கு நாராயணி எச்சக்கலை நாயி பிரியாணி கிண்டு பக்கத்து வீட்டுல ஃப்ரெண்டு கிட்ட யார்கிட்டயோ கொடுத்தேங்குது. ஃப்ரெண்டு இனிமே சத்தியமா உன் கையால எதையுமே திங்க மாட்டான். உன் ஃப்ரெண்டு பிரியாணியை கொண்டு போய் நீ கொடுத்தோன்னா அதை கமுக்கமா கொண்டு போய் சாக்கடையில கொட்டிடுவா. ம் ம் ஏன்னா உன் லட்சணம் தெரிஞ்சிருக்கும், எப்பயோ தெரிஞ்சிருக்கும் உன் லட்சணம், நீ என்ன ஆக்க மன்னார்ல சமைப்ப அப்படின்ட்டு. ஆளு மூஞ்சியும் பாரு, என்னம்மா இவதான் விசேஷமா பிரியாணியை கிண்டுறா. ஏண்டி எச்சக்கலை நாய, ஏன் நாங்க சமைக்கிற மாதிரிலாம் சமைச்சு தின்னா எப்படி இன்னும் பெருத்து போயிருப்ப தெரியுமா நீ? நீ சமைக்கிறது ஹோட்டல்ல வாங்கி திங்கிறதுனால உடம்பு இன்னும் சப்பிக்கிட்டு திரியுது, செவுரு செவுரா கிடக்குது. சரியா எச்சக்கலை? என்னமோ இவ ஒருத்தி தான் பிரியாணி கிண்டுறா, பிரியாணி மூஞ்சி மொகரையும் பாரு, அண்டங்காக்கா அண்டங்காக்கா எருமை பன்னி ஹம் ஆளப்பாரு பிரியாணி கிண்டுறாளாம். எனக்கு என்ன ஆத்திரமா இருக்குன்னா, பழைய சோத்துக்கும் பச்சை மிளகாக்கும் நக்கி தின்னவளுக்கெல்லாம் வாழ்வு. என்ன வாழ்வுடா டே.
ஆனா இந்த வாழ்வெல்லாம் நிலைக்காதுடி உங்களுக்கு, நிலைக்கவே நிலைக்காது. உழைக்காத காசு ஒரு நாளும் உடம்பில் ஒட்டாது. பாத்தியா, கூணு கிழவன் என்னத்தான் தின்னாலும், அம்மன் மிஸ்ல ஆர்டர் போட்டு தின்னாலும், சூரி ஹோட்டல்ல ஆர்டர் போட்டு தின்னாலும் தொங்கி போய் கிடக்குறான் பாத்தியா. அவன் உடம்பு என்னைக்காவது முன்னேறி இருக்கா? கிடையவே கிடையாது. சட்டையை கலத்தி போட்டான்னா இட்லி தொங்குது. சரியா? இட்லியை கயிறு கட்டி இழுத்துருவா அவளுக்கு நைட். ஆனா இவ, ஏன்னா இவ ஒரு மாதிரியான கேரக்டர் தானே, அதனால கட்டப்பை கருப்பிக்கு இருக்கிற இட்லியோட கூணு கிழவனுக்கு தான் அங்க பெருசா இருக்கு. சட்டையை புடைச்சுக்கிட்டு நிற்கும் பார்க்கணும். கட்டப்பை கருப்பிக்கு அங்க செவுரா நிக்குது, இவனுக்கு இட்லியா போகுது. என்னடா மானங்கெட்ட பயலுகளா. இப்போ பிரியாணியை நல்லா தின்னுபிட்டு சாயங்காலம் லைவ்ல உருட்டுவியான். சரியா? மானங்கெட்ட பீத்தரப்பைய இவெல்லாம் இவனெல்லாம் வந்து இன்னும் விட்டு வச்சுக்கிட்டு இவளும் நான் இந்த நாக்கு பூச்சி இருக்கா பாருங்க, ஐயோ அவ ஒருத்தி. இவளுகெல்லாம் பார்த்து பார்த்து நமக்கு அப்படியே டென்ஷன் ஆயிருதப்பா, டென்ஷன் பயங்கரமா ஆகுது. அதனால லைவ் வரணும். லைவ் வந்து உங்களெல்லாம் வச்சு செய்யணுமடி. நம்ம ஓரமா ஒதுங்கி போனா கூட இவளுக ஓவரா ஆடுறாளுக. இவளுக ஆடக்கூடாது, அதை உடனே தடுத்து நிறுத்தணும். மக்களே, என்னால முடியல, என்னால பொறுமையா இருக்க முடியல. அதனாலதான் போட்டு கிழிச்சு தைக்க வேண்டியதா போகுது. உம் உம் என்ன பண்ண நாக்கு பூச்சி, நீ கொடுத்து வச்சது அம்பிட்டுட்டே. சரியா? நீ வந்து பல கள்ள புருஷனோட அலையிறதுனால உன் நல்ல புருஷனை விட்டுட்ட பத்தியா? ஆ, உன் நல்ல புருஷனை ஒழுங்கா வச்சிருக்கலாம்லடி. இல்ல கேக்குறேன், ஐம்பத்தஞ்சு வயசுல உனக்கு என்ன இருபது வயசு பையன் கேக்குது? ஆ, அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையே ஆயிப்போச்சு பத்தியா நாக்கு பூச்சி. உன் நிலைமை அதோ நிலைமையே ஆயிப்போச்சு. நீ நாக்க தொங்க போட்டுக்கிட்டே திரிய வேண்டிதான். இங்க பாரு, இப்போன்னு சொல்றேன், ஐம்பத்தி அஞ்சு வயசுல உன்னை எவனும் கட்டிக்கலாம் மாட்டான், புரியுதா? ஆ, ஏழு கழுத வயசாகி போச்சுல்ல, சுய புத்தின்னு ஒண்ணு உனக்கு இல்லை. ம், பேரம்பேத்தி எடுத்தாச்சு, இனிமே நீ இன்னொருத்தனை போய் கல்யாணம் பண்ணி எங்க புள்ளையா பெக்க போற நீ? இல்ல புள்ள பெக்கறதுக்கு தான் உன் வயித்துல என்னெல்லாமோ இருக்குதா சொல்லு பாப்போம். அதுதான் இப்ப பெத்து போட்டுட்டல்ல, இதுக்கப்புறம் உனக்கு எதுக்கு? ம், நான் கேட்கிறேன், எதுக்கு கிழவி? ஆ, வயசான காலத்துல எனக்கு நீயா உனக்கு நாயா வாயா ஒழுங்கா நம்ம குடும்பம் நடத்துவோம் அப்படின்னு நடத்துறத விட்டுப்புட்டு அவன் சித்தி குளிக்கிறத ஓட்ட வழியா எட்டி பார்த்தான் அப்படின்னா நீ பக்கத்து வீட்டுக்காரனை எட்டி பார்த்துருக்கல்ல. ம் சரிக்கு சரி சரியா போச்சுன்னு இருக்கான் கூணு கிழவன். ஆ சித்தி குளிக்கிறத ஓட்ட வழியா எட்டி பார்த்தா நீ பக்கத்து வீட்டுக்காரனை எட்டி பார்த்துருக்க. ஆக மொத்தத்துல நம்ம ரெண்டு பேரும் செய்த தவறுக்கு சரியா போச்சுன்னு அவன் டீலிங் ஆயிருக்கான். ம் இது உனக்கு தேவையா? ஆரம்பத்திலேயே புருஷனுக்கு ஒழுங்கா இருக்கணும், சரியா? அவன் பல பேர்கிட்ட போய் மேய்ஞ்சிட்டு வந்தாலும் அவனை திருத்தி வாழணும், சரியா? ஆஹ் அதை விட்டுப்புட்டு இவன் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா இவன், சரத்து அவன் இவன் லிஸ்ட்டு ரொம்ப பெருசா போகுது. அதாவது ஆஹ் இவளுக்கு அந்த ஆதார் கார்டுல பேரு எப்படி வந்துச்சுன்னா, அவ ஆனந்துக்கு தான் பொண்டாட்டி, சரியா? ஆனந்துக்கு தான் பொண்டாட்டி. இவன் இழுத்துட்டு வந்திருக்கான். இழுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பிள்ளைய பெற்று அதுக்கப்புறம் ஜாம இப்படிதான் நடந்தது. எப்பா அவங்க குடும்ப கதையை உள்ள போய் நோண்டணும்னா பல புதிர் இருக்கும்பா, சரியா? பல விஷயங்கள் இருக்கும். நமக்கே தலை கிர்ன்னு சுத்தம். அந்த மாதிரி பல மோசடி வேலைகள் உள்ள இருக்கும். அதனால ஒரு மானங்கெட்ட ஈத்துறீங்க. ஆ என்னத்த சொல்ல, இது உட்காந்துக்கிட்டு காசுக்கும் பணத்துக்கும் தான் அழுகுது. அது கூணு கிழவனுக்கு நல்லா தெரியுது, அதான் போக மாட்டேங்கிறான். உனக்கு ஒன்று உனக்குன்னே நான் இருக்கேன், எனக்குன்னே நீ இருன்னா எந்த புருஷனும் போயிருப்பான். இவா நீ பணம் மட்டும் எனக்கு கொடு, நான் அங்கே கண்டவன் கூட போறேன்னா அப்புறம் எந்த புருஷன் போவான்? மானங்கெட்ட ஈத்தர வராத கண்ணீரை வா வான்னு வர வைக்கிற, எப்படி வரான்? ஆ நேத்து போட்டா பாருங்க ஒரு டிராமா, அங்க கண்ணீரே வரலையே அப்படின்னுக்கிட்டு மூஞ்ச பாரு, மூஞ்சு மொகர கட்டேன். முத ஒரு புருஷனோட போய் வாழ்றதுக்கு பாரு பே, அதுக்கப்புறம் வந்து பஞ்சாயத்தை பேசு. முத ஒரு புருஷனோட வாழ்றதுக்கு வக்கு இல்லை. இங்க புருஷன் காசு தேவைப்படுது, அங்க ஆட்டல் மாவாட்டல் உளுந்தாட்டல் பல ஆட்டல் அப்படின்னு அங்க போகுது. வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல மட்டுமா போகுது, தெருவுல ரோட்ல எங்க போனாலும் ஒரே ஆட்டல் பேச்சாதான் போகுது உனக்கு. அப்புறம் நீ விளங்க முடியுமா கிழவி? நீ விளங்க முடியுமா? ஆ அப்புறம் என்னமோ பெரிய தர்ம பத்தினி மாதிரி பேசிக்கிறது. நான் பொண்டாட்டி பெண்டாட்டி பெண்டாட்டினா பெண்டாட்டிக்குரிய ஆதாரத்தெல்லாம் ஒழுங்கா வச்சிருக்கணும்ல. ஆ அப்பெல்லாம் எங்க நக்க போயிட்டியா நீ? அதான் சொல்றேன்ல, கூணு கிழவன் சித்தி குளிக்கிறத எட்டி பாக்குறான்னா இவ பக்கத்து வீட்டுக்காரனை பாத்துருவாளாம்ப்பா. அப்புறம் உருப்பிடுமாப்பா குடும்பம்? சொல்லுங்க. இப்ப பெரிய நல்லவ மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது ஏடுபட்டவன் ஆளை பாரு.